வணக்கம் and welcome to the show interesting info. November பதினஞ்சு இன்னைக்கு International Day for the Prevention and Fight Against all forms of Transnational Organised Crime அப்படின்னு சொல்லிட்டு கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை விதமான கிரைம்லேருந்தும் நம்மளை பாதுகாத்தாகணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். ஏன்னா இந்த ஊழல், இணையதளத்தினால் ஏற்படக்கூடிய மோசடிகள், போலியான பொருட்களை விற்கிறது, அப்புறம் இந்த செயினை பறிக்கிறது, அடிதடி அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன கிரைம்ஸ்லாம் இருக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட கிரைம்ஸுன்றது ஒரு இடத்துல இருந்துகிட்டே இருக்குது, உலகம் முழுக்க இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படி மக்கள் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மக்கள் இந்த ப கிரைம் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுடைய கணக்குப்படி இருந்துச்சு. ஆனால் அது அப்படியே டோட்டலாக இப்போ மாறி எண்பத்தி மூணு பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இது இப்படியே இன்க்ரீஸ் ஆகினே போனால் உலக மக்கள் தொகை அத்தனை பேருமே கிரைம் நடக்கக்கூடிய இடத்துல இருக்கிற மாதிரி ஆச்சுன்னா அது உலகத்துக்கு நல்லது இல்லையே அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன் ரெண்டாயிரத்தில் ஒரு அசம்பிளியை நடத்தி அதன் மூலமாக இந்த டேட்டை சூஸ் பண்ணி இந்த கிரைமுடைய எண்ணிக்கையெல்லாம் நம்ம டவுன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக தான் இன்னைக்கு International Day for the Prevention and Fight Against all form of Transnational Organised Crime அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேவை அனுசரிக்கிறாங்க யுனைடெட் நேஷன் நவம்பர் பதினஞ்சில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிச்சி கோ சான் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானில் ஒரு டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது நம்ம ஊரில் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷம் இல்லை ஒரு அஞ்சு வயசில் நம்ம போயிட்டு மொட்டை அடிக்கணும் குலதெய்வ கோயிலுக்கு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போவோம்ல, அந்த சேம் கான்செப்ட் தான். ஆனால் அது கொஞ்சம் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னன்னா மூணு வயசு, அஞ்சு வயசு, ஏழு வயசு அந்த ஒற்றைப்படை நம்பரில் வரக்கூடிய அந்த பர்த்டே அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சிறப்பானதாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த ஒற்றைப்படை நம்பர்கள் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு லக்கியான நம்பராக அவங்களோட பர்த்டே அந்த சமயத்தில் நம்ம பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணோம்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குன்ற கான்செப்ட்லாம் அவங்க வச்சுருந்துருக்காங்க. அதனால் அந்த சமயத்தில் மொட்டை அடிக்கிறதுன்றதை அவங்க ஃபாலோ பண்ணுகிறாங்க பாரம்பரியாக. ஆனால் இன்றைக்கி அது அப்படியே டோட்டலாக மாறிச்சு. ஏன்னா யாரும் மொட்டை அடிக்கிறதுல பயங்கர இன்ட்ரெஸ்ட் காட்டுறது இல்லையா. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த சடங்கை அப்படியே மாற்றி இன்றைக்கி அவங்களுடைய பாரம்பரியமான உடைகள்லாம் போட்டு அவங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு குழந்தைங்களை வணங்க வைக்கிறது அப்படின்ற கான்செப்டை வச்சு இப்போ சிச்சி கோ சான் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான் செலிப்ரேட் பண்ணுறாங்க நவம்பர் பதினஞ்சில். அடுத்து அன்றைக்கி நேஷனல் கரன்சி டேன்னு சொல்லிட்டு கஜகஸ்தானுங்க. இது வந்து அவங்க சோவியத் யூனியன் இந்த சமயத்தில் ரூஃபில் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அதை அவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அவங்க நாட்டு நோட்டுகளாகவும் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இது நம்ம நாடாக மாறிச்சு. இதுக்கப்புறம் நம்ம நாட்டில் என்ன நோட்டு வெளியே வரணும், அது எப்படிப்பட்டதாக இருக்கணும்னு நம்ம தானே சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க டெஞ்சி அப்படின்ற ஒரு கரன்சியை முத முறையாக அறிமுகப்படுத்தினாங்க நவம்பர் பன்னெண்டில். ஆனால் அது மக்களுடைய புழக்கத்துக்கு வந்தது நவம்பர் பதினஞ்சு. அதனால தான் இந்த டேட்டை சூஸ் பண்ணிக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் அவங்க நாட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அவங்களுடைய எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டில் ஒரு பெரிய மைல் ஸ்டோனே பார்க்கப்படுது. இப்போ நம்ம ஊரில் ரெண்டாயிரம் ரூபா நோட்டு நம்ம அழிச்சோம் தெரியுங்களா, அதனால் நம்ம டெவலப்மெண்ட் ஆயிடலாம் அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட் நம்ம ட்ரை பண்ணோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க இதை பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த டெவலப்மெண்ட்டுன்றது நடந்திருக்குது. ஏன்னா அந்த மற்ற பிரச்சனைகள், அதாவது பணவீக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லேருந்து அவங்களுக்கு ஒரு பெரிய டெவலப்மெண்ட் கிடச்சிது. அதனால் அது அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுனால நீங்கள் நேஷனல் கரன்சி டே அப்படின்னு சொல்லிட்டு அது மக்களுடைய புழக்கத்துக்கு அவங்களுடைய ரூபாய் நோட்டுகளை வெளியிட்டு அதனால் செலிப்ரேட் பண்ணுறாங்க கஜகஸ்தானு. நெக்ஸ்ட் இன்னைக்கு Day of Imprisoned Writers Day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது பிஇஎன் அப்படின்ற இன்டர்நேஷனல் ரைட்டர்ஸ் குரூப்பால் உருவாக்கப்பட்டது தான். ஏன்னா இந்த சிறைகளில் வசிக்கக்கூடியவங்க அவங்க தப்பு பண்ணாங்களா பண்ணலையா அப்படின்றதுலாம் ஒரு பக்கம் இருக்கலாம். அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை இருக்கும்.
சில பேர் அந்த தப்புகளை வந்து உணர்ந்திருக்கலாம், திருந்தி இருக்கலாம். அதை எல்லாமே வந்து மாற்றக்கூடிய, அதை உலக மக்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தளமாக பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து அப்படின்றது இருக்குது. அப்படி அதை பண்ணக்கூடியவங்களை நம்ம ஊக்குவிக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது ரைட்டர்ஸ் அவங்களுடைய தண்டனைகளால் இறந்து போயிருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்களுடைய வாழ்க்கையை நம்ம கவனிச்சாகணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்லாம் முன் வச்சு இந்த சிறையில் இருக்கக்கூடிய ரைட்டர்ஸ் கொண்டாடணும்னு உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக தான் இன்றைக்கி டே ஆஃப் இம்ப்ரெசன்ட் ரைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க நவம்பர் பதினஞ்சில். அடுத்ததான் இன்றைக்கி டேசன் டோங் டேகிங் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் பேரையே நான் தப்பாக தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவேன், இதில் இப்படிலாம் வேறு வைக்கிறாங்க. இது மியான்மரில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவலுங்க. இந்த ஃபெஸ்டிவலோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புத்திசம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் மியான்மருக்குள்ளே வரத்துக்கு முன்னாடியே யோக நித்திரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷ்ணு பகவான் வந்து உறங்கிட்டார், அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மாவான மாயாவும் அவங்களுடைய மனைவிகளும் இந்த உலகத்தை பார்த்துக்கிட்டாங்கன்ற கான்செப்ட்லாம் வரும். இதுதான் அவங்க ஃபஸ்ட்டு அந்த முழு நிலவு அன்றைக்கி செலிப்ரேஷன்றது போவோம். அதனால் ஒவ்வொரு வருஷமும் அந்த டேட்டு மட்டும் மாறும். இதுதான் ஃபஸ்ட்டு இருந்திருக்கு. ஆனால் புத்திசம் உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புத்தருடைய தாயாக பார்க்கக்கூடிய மாயா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, புத்தர் துறவு போக போகிறாரு அப்படின்ற information அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நைட்டோட நைட்டாக மஞ்சள் கலரில் ஒரு ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணி அதை புத்தருக்கு கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி மியான்மரில் சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு போட்டிகள்லாம் நடத்தி அந்த துணி நெய்கிறது அப்படின்ற ஒரு கான்செப்டே செலிப்ரேட் பண்ணுகிறாங்க. ஆனால் இப்போ அது எப்படி டோட்டலாக மாறி இருக்குது, எல்லாரும் வரவேற்கக்கூடிய ஒன்றா இருக்குன்னா, இந்த புத்தரனுடைய அம்மா இந்த ஒரு நாளில் முழு நிலவு அன்னைக்கு அவங்களுடைய ஆத்மா வந்துட்டு போகுது அப்படின்ற ஒரு கான்செப்ட். ஆனால் தீபங்களை ஏற்றி வைக்கிறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதுலேயும் இப்போ அந்த பலூன்கள் மூலமாக அந்த நெருப்பை பற்ற வச்சு பறக்க விடுறது அப்படின்றது பயங்கர ஃபேமஸான ஒரு ஃபெஸ்டிவலாக மாறி இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேன்சன் டோங் டேகிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெஸ்டிவலாக மியான்மர் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இன்றைக்கி ரிப்பப்ளிக் டேவை பிரேசில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சில் போர்ச்சுகல்கிட்ட அவங்க சுதந்திரத்தை வாங்கிட்டாங்க. அதான் அதுக்கப்புறம் இளவரசர் பெட்ரோ தான் அந்த பகுதியை ஆண்டுகிட்டு இருந்தார். அவர் இருந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் நடந்த போர்களில் மூணு டைம் வெற்றியும் அடைஞ்சாங்க. இருந்தாலும் போரில் ஜெயிச்சு மட்டும் என்ன பிரயோஜனம், நாட்டை நம்ம வள வளப்படுத்தி ஆகணும்ல, அந்த கான்செப்டை அவங்க விட்டுட்டாங்க. அதனால் ஒரு பொருளாதார தேக்க நிலைன்றது அவங்க நாட்டில் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. இதனால் போர்கள் புரிஞ்சு அதனால் பாதிக்கப்பட்ட இராணுவ வீரர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சதி புரட்சியை பண்ணிட்டாங்க. அந்த புரட்சி மூலமாக அவங்க தூக்கி எறிஞ்சிட்டு தியாடோரோ பென்சோகா அப்படின்ற ஒரு ஜனாதிபதி முதல் முறையாக பதவியேற்று ஒரு குடியரசை நிறுவனாங்க. அப்படி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதில் நிறுவப்பட்ட அந்த ஆண்டு தான் இன்றைக்கி பிரேசில் ரிப்பப்ளிக் டேன்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க நவம்பர் பதினஞ்சில். அதுதான் இன்றைக்கி பாலஸ்தீனத்தில் இண்டிபெண்டன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. எது பாலஸ்தீனத்தில் இண்டிபெண்டன்ஸ் டேவா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குல்ல. நேற்று நம்ம பார்த்தோம்ல இந்த இஸ்ரேல் அரபுனுடைய போர் எதனால் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு, அதை விட்டு போன ஒரு கான்செப்ட் தான். அதுக்கு நடுவில் இந்த கான்செப்ட்லாம் நடந்திருக்கு பாலஸ்தீனத்தில். ஏன்னா அந்த பிரிட்டிஷ்காரங்க உங்களை விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொன்னால, அந்த சமயத்தில் பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றிருக்கிறாங்க. பாலஸ்தீனத்தை ஒரு தனி சுதந்திரமான பகுதியாக நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த விஷயத்தை அவங்களால பாதுகாத்து வச்சுக்க முடியல இந்த பாலஸ்தீனத்தால். ஏன்னா அந்த பகுதியில் வந்து ஒரு பாதுகாப்பு இன்மைன்றது இருந்துகிட்டே இருந்திருக்குல்ல, அந்த ஒரு கான்செப்ட் தான். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் யாசர் அராஃபத் என்ன பண்ணியிருக்காரு, தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இதுக்கப்புறம் பாலஸ்தீனத்தை நம்ம தான் ஆள போகிறோம், நம்ம ஒரு தனி குடியரசாக மாறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சார். ஆனால் அதுவுமே நிரந்தரமானது ஒன்றா இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் உலக நாடுகளை கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் இவங்க சுதந்திரத்தை அங்கீகரித்தாங்க. அப்படியும் அது பெரிய லெவலில் இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்த அந்த விஷயந்தான். ஏன்னா இவங்க நாட்டில் அந்த ஜெருசலேம் அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்குது அந்த பாலஸ்தீனத்தில். அது யூதர்களுக்கான ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு புனித தலம். அவங்களோட அடையாளமே அதுதான். அதை எப்படி அவங்க விட்டுருவாங்க? அதனால் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அரபு இவங்களுடைய பிரச்சனை. இவங்க ரெண்டு பேருடைய சண்டையினாலேயே அந்த பாலஸ்தீனம் அப்படின்ற பிளேஸில் ஒரு பெரிய அமைதியின்மையும் ஒரு போரும் பிரச்சனையும் நடந்துகிட்டே இருக்குது. பாதுகாப்புன்ற கான்செப்டே அங்கே இல்லை. அப்போ அந்த பகுதியை நீங்கள் என்னதான் தலைமை தாங்கி நிறுத்தினாலுமே கூட அந்த பாதுகாப்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிளேஸ் ஒரு சுதந்திரமான பகுதியாக அறிவிக்க முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸ் இன்னமும் அப்படியே இருக்குது. பட் இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் யாசர் அராஃபத் ஒரு தனி குடியரசு அதை நிறுவனம் ட்ரை பண்ணாங்களே, அதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு பாலஸ்தீனம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இருளுக்குள்ளே தான் இந்த பிரபஞ்சமே ஒளிருது. ஆனால் வெளிச்சத்தை கொண்டாடுற இந்த உலகம் வெளிச்சத்தை சுமக்கிற இருளை நிராகரிப்பது முரந்தா. மறுபடியும் உங்களை நாளைக்கு சதிராது உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்கள் பாண்டியன். நீங்கள் பார்த்துட்டு இந்த நிகழ்ச்சி intrestinginfo.